தொலைபேசியால் வாழ்வைத் தொலைத்த நண்பர்களுக்கு இத்திரைப்படம் ஒரு சமர்ப்பணம்.
என்னடா ஓயில் ரிசர்ச் அவுட்டா இருக்கேன் தம்பி, ஓயில் அடிக்கேன் பாவண்டா போய் பார்ப்போம் மிஷின்.
அதான் பார்ப்போம்.
நீங்க வாரீங்களா?
நானும் பார்.
நாங்கள் வரல,
ஏண்டா?
ஏன்னா யாருன்னு தெரியலடா, விடிஞ்சதுலேருந்து நாலஞ்சு மிஸ் காலாக வந்துட்டு பாரு, புது நம்பரா இருக்கு.
நம்பரை நான் எடுத்துக்கிறேன், திரும்ப யாருன்னு கால் பண்ணி பார்க்க.
வீட்டை சின்ன ஒரு வேலை ஒன்று கிடக்கு, போகணும்டா.
என்னன்றா தொடங்கி நான் கதைக்கிறேன்.
அழக்கம் தொடங்க வயசாதிருக்கான் கேளு போல் எடுத்து.
அப்போ இந்த நம்பருக்கும் சேர்த்து அஞ்சு போல என்ன? ஹலோ
ஹலோ, யார் நீங்க?
ஹலோ, நீங்க யார்?
நாங்கள் ஹரிசன்.
அப்படி யாரையும் தெரியாது.
இல்லை, உங்களோட ஃபோனில் அந்த ஃபோனுக்கு 5 மிஸ் கால் வந்து கிடக்கு.
யார் உங்களுக்கு கால்?
இல்லை, நீங்கள் உங்கள் டேல் நம்பரை பாருங்க.
நீங்கள் எந்த ஊரு?
இப்போ பசங்க ராங் நம்பரில் தான் கூடுதலாக லவ் பண்ணிட்டு திரியிறாங்க. இவங்கள போய் நம்ம பார்த்துட்டு வருவோம்.
என் கவிதை மூச்சு இசை துளித்தேனா மலரா திசை ஒளி பகல்.
யாரோட காய்க்கான்ட்டு தெரியல மச்சான், கண்டுபிடிக்கணும்.
தெரிஞ்சான் பெருசா தெரியும் இல்லை, கதைக்காது தான் கண்டுபிடித்தான்.
இல்லை லேட் ஆகுது, மழையும் வருது, நம்ம போமா?
போமா.
இன்றைக்கு நீ நல்ல வடிவா இருக்கியாடா.
பேசிக்காக நான் வடிவு தானே.
நான் வடிவா இருக்கேனா?
என்னடா ஓரா வழி நல்லா வேதம் பண்றியா?
ஓண்டா.
ஆடுறா
சூப்பர் ஃபிகர் ஒன்றா ஃபோனில் சேர்த்தா இதுடா. டே ஒருத்தர்டையும் சொல்லிடாடா, சத்தியமான்றா ப்ளீஸ்ரா, ஒருத்தர்டையும் சொல்லிடா.
ஆடுறா.
ராங் நம்பர் ஒன்றோட கதைக்கேன் மாட்டிக்கிச்சு.
உனக்கு என்ன கொண்டாடு கொண்டாடுனா?
ஹலோ, சும்மா தான் கோல் இருக்கு.
சொல்லுங்க. சாப்பிட்டீங்களா?
ஓ, நீ சாப்பிட்டியா?
நான் இப்போ அங்கே
ம் சரி.
நான் அவரை நிற்கேன், திருப்பி கோல் அடிக்கணும்.
என்ன மச்சான் பொம்பளையோட அவ்வளவு க்ளோஸாக கதைக்க அளவு ஒன்று பண்ணுறியாடா?
அப்படி ஒன்றும் இல்லை.
எங்களுக்கு தெரியும்.
உண்டா மச்சான், உண்டா.
அது சொல்ல மச்சான், அது சொல்லு வாண்டா.
அடுத்து சொல்லு வா.
என்ன மச்சான் ஏதாவது வச்சு போட்டு இந்த ஆலமரத்தில் குரங்கு மாதிரி தொங்குறா வந்து இல்லைண்டா.
அவளோட முகத்தை கூட நான் பார்க்கல மச்சான். ஆனா எந்த உண்மையாக மச்சான் காட்டினா அவளை தான் காட்டுவேன்.
இந்த காலத்துல எங்க மச்சான் உண்மை காதலை வாய்க்குது? எங்க பார்த்தாலும் கள்ள காதலா தான் இருக்கி. உனக்கு வேணுமெண்டா உண்மை காதல் அரிக்கலாம். அவளுக்கு அது சில வேளை கள்ள காதல் அரிக்கும்.
என்னடா சொன்ன? இனிமேல் தேவலா கிட்ட வந்துடுறேன்.
ஹலோ, என்ன லீஜனு?
எங்கடா நிக்கா?
நான் இந்த கிணத்தடியில் நிற்கிறேன், ஒரு கிணத்தடியில்.
அங்கே நில்லு வாரேன்.
என்ன மச்சான் கோலத்தை நான் அவசரமாடா?
இந்த பிள்ளை மச்சான் கரிசன் லவ் பண்றான், அதுக்கு அட்வைஸ் பண்ண போய் எனக்கு அரைஞ்சு விட்டான்டா.
இந்த கண்ணமலை பிடிச்சி வந்துருக்கு, அவனை கொஞ்சம் கூட கையாடா நில்றேன்.
இல்லை நீ கூப்பிட்டு தான்டா அவன்.
குட்டத்துக்காரன் அவனை சாயிரோட எடுத்து கொடுக்கணும்.
அவன் நிலாண்ட ஒரு தான்டா லவ் பண்ண.
யார் நிலா? அப்ப என்னால ஒன்று உள்ளதானா? கரிசன் ஒன்று.
ஒண்ணும் புரியல, சொல்ல தெரியல, கண்ணு மொழியில கண்ட அழகுல ஆசை
என்னடா
எங்க நிக்கிறா? உன்னோட கொஞ்சம் கதைக்கணும்.
பங்கோஸ் கிட்ட வா.
அங்கே நில்லு வா. ஏன்னா அவனுக்கு ஒரு விஷயம் பண்ணிடலாம், நீ தப்பா நினைக்க மாட்டேன் சரியா?
நம்மளுக்கு என்ன தப்பா நீங்க சொல்லு.
இல்லை கொஞ்சம் சீரியஸான மேட்டர் அதான் சொல்றேன்.
நான் இப்ப சீரியஸா சொல்றேன்.
இப்படியா நீ லவ் பண்ற நிலான்ற புள்ள நீ லவ் பண்ணுறீங்க, கடைசி அந்த புள்ள லவ் பண்ற என்ன என்னோட
உண்மையா கரிசன் லவ் பண்றானா?
ஊட்டா நீ அனுப்புற காட்டையில வாங்கி வாங்கி அவளுக்கு அனுப்புறான், அவனுக்கு அனுப்புறான்.
கரிசனுக்கு தெரியும், கரிசனுக்கு தெரியுமா நான் அவளை லவ் பண்றது?
ஓ, அவளை யாரும் வந்தாலும் விட்டு கொடுக்க மாட்டான். நான் உன்னோட நன்மைக்கு தான் மச்சான் சொல்றேன், நீ கேட்டா கேளு. கர்சன் கர்சன் என்ன மச்சான் லேசாக ஏன் அரைஞ்ச நீ?
அவன் தேவையில்ல ஞானம் அரைஞ்சு தெரியுமா?
அவன் சொன்னதுல என்னடா தப்பு? லூஸ் மாதிரி அவனுக்கு அரைஞ்சிருக்கியா நீ? நீ அனுப்புற காட்டையில வாங்கி வாங்கி அவளுக்கு அவனுக்கு அனுப்புறான். ஃப்ரெண்ட் இறங்காரி வச்சு போன தூரம் இறங்கி போய் கிடக்கு.
என்ன சொல்றாய்?
கோம்பை வெட்டுறாரு, நீங்க கடைசி கோம்பாடா நின்ற பாரு லூசா.
நான் ஏன்னா அவனோட கை வாங்க தான் இருக்கேன். நம்பர் யாருன்னு எல்லாம் பண்றது அவன் நம்பர் நான்
நீ நம்புறதா மட்டும் காணுமா? திரும்ப நீ என்ன கேட்கல, கல்லு சூடா இருந்துச்சு, நான் தோசை ஊத்துனேன்.
என்ன தேவனா
என்னடா என்ன அடிக்கியா?
நீங்க தேவலா இல்லையா? நீ என்ன?
என்ன?
என்ன பிரச்சனை?
என்ன கூட போல யாரும் இதே தெரியும் ஒரு தேவைமா கேட்க.
என்ன அவன் நம்பர் எடுத்து நீ?
அவர் எனக்கு நம்பர் தந்து.
நீ எதுல அவனுக்கு ஃபோன் நம்பர் கொடுத்த? யாரு நம்பர் அது?
அது புது நம்பர் எடுத்து பார்த்த கொடுத்து அவன் தேவையில்ல ஆயிடுச்சு அவனுக்கு எடுத்து.
என்னன்னு நீ ஆச்சு நீ?
என்ன லெவல் ஆயிட்டு? யாரு ஆயிட்டு?
நம்பர் நான் போனதா? ஆனா அவங்க உங்களை ஒன்று சொல்றாங்க.
ஐயோ அண்ணா, அவங்க எனக்கு அண்ணா மாதிரி. எங்க வீட்டு தெரிஞ்சாலே பெரிய பிரச்சனை ஆயிடும்.
சரி, நான் உங்களுக்கு புறம் எடுக்கிறேன்.
ஓகே அண்ணா.
டேய் இங்க வாங்க. அது நீங்க யாருன்னு உங்களுக்கு அது தெரியாது. நீங்க ரெண்டு என்ன இங்க இவ்வளவு சின்ன வயசுல இருந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸா இருந்து நீங்க அவளுக்கு எவ்வளவு சண்டை பிடிச்சிருக்கீங்க? இதான் உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப். கைவிடு, கைவிடு, அடிக்க உனக்கு கைவிடு. சரி கைவிடு, எது சண்டை பிடிக்க கூடாது சரியா? போ.
யாரோடடா கதைக்கா?
தம்பி லவ் ஒன்று இல்லை மச்சான், அந்த நம்பர் தான் காய்ச்சி கொண்டிருக்கேன்.
தம்பில ஒன்ற பிள்ளையோட கதைக்கு உனக்கு எது நல்லா இருக்கு?
இதெல்லாம் சும்மா ஒரு டைம் பாஸ் தானேடா.
லவ் எல்லாம் உங்களுக்கு டைம் பாஸாக போயிட்டேனே, போங்கடா நீங்களும் கூட லவ். நம்மளோட சமூகம் கட்டு போகிற உங்களை மாதிரி ஆக்கலாம்டா.